அந்த அணுகுமுறைகளை பற்றி தான். அந்த சீனியாரிட்டி வைஸ் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் என்ன ஒர்க் பண்ணணும், டெப்டி டைரக்டர் என்ன ஒர்க் பண்ணணும், அந்த அடாக் ரூல்ஸில் நம்ம ரிவிஷன் ஆஃப் போஸ்ட் வைஸ் வந்து டெசிக்னேஷனில் எல்லாருமே ஆடிட்டர் தான். ஆனால் அவங்களுக்கான அந்த ஒர்க் அலோகேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம அடாக் ரூல்ஸில் ரிவைஸ் பண்ணணும். சூப்பர்வைசர் சூப்பர்வைசரி பவர் வந்து எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. எல்லாருமே ஏடியும் அந்த சர்க்கிளில் வந்து சூப்பர்வைஸ் பண்ணுவாங்க, சூப்பர் சிஏஓவும் சூப்பர்வைஸ் பண்ணுறாங்க. சிஏஓ வந்து இஷ்யூயிங் அத்தாரிட்டியாக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க ஆடிட் பார்க்குற சொசைட்டிக்கு அவங்க இஷ்யூயிங் அத்தாரிட்டியாக இருக்கிறது தவறு. நம்மளோட ஒரு அடுக்கு மேலே இருக்கிற பணியாளரை வந்து நம்ம வந்து சூப்பர்வைஸ் பண்ணணும். ஸோ சூப்பர்வைசரி பவர்ஸ் வந்து நம்ம வந்து அதை லைன் ஆஃப் ஹைரார்கி வந்து ஃபாலோ பண்ணணும். அதுக்கான ஸ்டெப்ஸை நம்ம எடுத்தோம்னா நம்மளுடைய லைபிலிட்டியை வந்து நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எல்லாருமே ஆடிட்டர் தான், பட் ஜேசிஏவும் நம்மளோட பத்து வருஷம் பணியாற்றினவங்களும் ஒன்றாவே வேலை செய்கிற மாதிரி டீம்ல வந்து வச்சுருக்காங்க. அதில் ஒரு கான்ட்ரவர்சி வருது. என்னன்னாக்கா நம்ம சீனியர் ஜூனியர்ன்ற டாபிக்கே we should not speak when we are working in team. நம்ம டீம் ஸ்பிரிட்ல அந்த ஒர்க் அலோகேஷன் பண்ணதை நம்ம எல்லாருமே ஸ்ட்ரீம்லைன் பண்ணி தான் பேலன்ஸ் பண்ணி தான் ஒர்க் பண்ணணும். ஆனால் அந்த ஒர்க் அலோகேஷன் வந்து இரேஷனலாக இருக்கு. அதை யாருமே கொஸ்டின் பண்ணலை. கேம்ப்ஸ்ல இன்னும் சார்ட் அவுட்டாக அந்த இஷ்யூ ஆகவே மாட்டேங்குது. நமக்கு கொடுக்கப்பட்ட மனித நாட்களுக்குள்ள நம்ம வேலைக்கிறாங்க. அப்போ நமக்கு ஒரு தவறு, நம்ம ஒரு அவுட் ஆஃப் சைட் நான் இதை பார்க்கல அப்படின்னு சொல்லி நம்ம எஸ்கேப் ஆகிறதுக்கு நம்ம ஸ்கோப் இருக்கா? நம்ம ஜேசிஏ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தப்பிக்க முடியுமா? ஜேசிஏ வந்து இப்பதான் புதுசா பணியில சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்கு இப்பதான் பயிற்சி வழங்கப்பட்டிருக்கு. அவங்க
நூறாண்டு பாரம்பரியமிக்க அரசு அலுவலர் ஒன்றியத்தின் இணைப்புச் சங்கமான தமிழ்நாடு கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலர் ஒன்றியத்தின் மாநில மண்டல நிர்வாகிகள் கூட்டம் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் கூட்டரங்கில் இன்று இனிதே நடைபெற்றது.
கூட்டுறவு தணிக்கைத்துறையில் தணிக்கையாளர்கள் படும் இன்னல்களை போக்குகின்ற வகையிலே நம் கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் கூட நமது அரசு கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலர் ஒன்றியத்தின் சார்பாக முத்தான சில கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலே எங்களது அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இக்கூட்டத்தினை நாங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். கூட்டுறவு தணிக்கைத்துறையில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு கேம்ப்ஸ் மற்றும் குழு தணிக்கை போன்ற சில குளறுபடியான முறைகளை ஏற்படுத்தி கூட்டுறவு தணிக்கைத்துறைக்கு பொருந்தாத குழு தணிக்கை முறையினை பயன்படுத்தி தணிக்கையாளர்கள் படும் இன்னல்களுக்கு போக்கின்ற வகையிலே தணிக்கையாளர்கள் விரும்பாத ஒரு குழு தணிக்கை முறை நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இத்தனி குழு தணிக்கை முறையினை அரசு ரத்து செய்யப்பட வேண்டும். கேம்ப்ஸ் என்ற முறையிலே கூட்டுறவு தணிக்கை அலுவலர்கள் கூட்டுறவு தணிக்கையாளர்களுக்கும் மன அழுத்தத்தை ஏற்படுகின்ற வகையிலே சில குளறுபடிகள் நிலவு கொண்டிருக்கின்றது. இது அரசு கூட்டுறவுத்துறை கூட்டுறவு தணிக்கைத்துறை அதிகாரிகள் சிறப்பு கவனம் எடுத்து இதை சரி செய்யப்படுவதாக தெரியவில்லை. இதை அரசு கட்டாயம் தலையிட்டு கூட்டுறவு கேம்ப்ஸில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை தவிர்க்கப்பட கேட்டுக்கொள்கிறோம். கூட்டுறவு தணிக்கைத்துறையில் கலந்தாய்வு மூலம் பணியிடத்தில் அமர்த்தப்பட்ட தணிக்கையாளர்களுக்கு கலந்தாய்வு பணியிடத்தில் பணி வழங்காமல் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை பணியிட மாறுதல் செய்கின்ற வகையில் பணி பணியிடங்கள் வழங்கப்படுகிறது. குறிப்பாக ஒரு சங்கத்தை தணிக்கை மேற்கொண்டால் ஐந்து அல்லது நான்கு நான்கு நாட்கள் செய்யப்படுகிறது. ஒரு சங்க ஒரு ராணிப்பேட்டையில் தணிக்கை மேற்கொண்டால் அரக்கோணத்தில் அடுத்தது வந்து திருப்பத்தூரில் தணிக்கை மேற்கொள் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை பணியிட மாறுதல் செய்கின்ற வகையிலே இருக்கின்ற கேம்ப்ஸ் நடைமுறை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கேம்ப்ஸ் நடைமுறையை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். விடுப்பு நாட்களிலும் இதர பணிகள் மேற்கொள்ள லெகசி டேட்டா மற்றும் சப்சிடி போன்ற பணிகளை மேற்கொள்ள தணிக்கையாளர்கள் பணிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு போதிய கால அவகாசம் வழங்கப்படுவதில்லை. போதிய கால அவகாசம் வழங்கப்பட்டு அவர்களுக்கான உரிய மனித நாட்களை வழங்கப்பட வேண்டும். வாய்மொழி உத்தரவு இடுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை அரசினை கேட்டுக்கொள்கிறோம். தணிக்கைத்துறையில் மறுசீரமைப்பு பணி மேற்கொள்ளப்படுகிறது. இந்த மறுசீரமைப்பு பணியின் போது தணிக்கையாளர்கள் பணி பாதி தணிக்கையாளர்கள் பணியிடங்கள் பாதிக்கப்படாத வகையிலே மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும் என்பதனை அரசுக்கு கோரி இந்த கூட்டத்தின் வாயிலாக கோரிக்கையாக வைக்கின்றோம். அனைத்து தணிக்கையாளர்களுக்கும் பணிகால பணி பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர்களுக்கு டிஏடிஏ நூறு சதவீதம் வழங்கப்பட வேண்டும்.
தணிக்கையாளர்கள் தணிக்கை மேற்கொண்ட சங்கங்களுக்கு முப்பது பர்சன்ட் உயர் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த ஆய்வுகள் தணிக்கை சான்று வழங்குவதற்கு முன்பாகவே ஆய்வுகள் மேற்கொண்டு அந்த தணிக்கை சான்று வழங்க வேண்டும். ஏற்கனவே கூட்டுறவு தணிக்கை உதவி இயக்குநர்கள் தணிக்கை சான்று வழங்கிய நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என அரசினை கேட்டுக்கொள்கிறோம். அரசு அலுவலர்களின் பாதுகாக்கின்ற இந்த திராவிட மாடல் அரசானது அரசு அலுவலர்களின் ஓய்வு காலத்தினை பாதுகாக்கின்ற வகையிலே பழைய ஓய்வு திட்டத்தினை திரும்ப நடைமுறைப்படுத்த வேண்டும் என இக்கூட்டத்தின் வாயிலாக தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். இத்தீர் இத்துடன் மேலும் இருபத்தி எட்டு தீர்மானங்களை நமது மாண்புமிகு முதலமைச்சரின் பொற்பாதங்களுக்கு பணிவித்து கோரிக்கையை நிறைவேற்றித் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இந்த பணியிடை மாறுதல்ல கலந்தாய்வு இருக்குல்ல, அதுல என்ன குழப்பம் நடக்குது, என்ன குளறுபடி நடக்குது?
கலந்தாய்வு போது என்ன பண்றாங்கன்னா, கலந்தாய்வுக்கு எனக்கு ஒரு படம் எனக்குன்னு வச்சுங்களேன், சென்னையில் ஒரு சர்க்கிள் ஒன்றுன்னு இருக்கும். ஆனால் இப்போ சர்க்கிள் ஒன்றில் செய்ய மாட்டேன். தான் சென்னையில் இருக்க அனைத்து சர்க்கிளுக்கும் வாரத்துக்கு ஒரு ஒரு டைம் போயிட்டு
மற்றபடி அரசோட தலையீடு எல்லாம் எதுவும் கிடையாது. கட்சியோட தலையீடு, அரசு தலையீடு.
அரசு தலைவர் மாதிரி அவன் அரசனுடைய கொள்கை மாதிரி தான் செய்யறாங்க.
அவங்க தலையீடு.
ஆனால் இருந்தாலும் வந்து அதை செய்யறது வந்து கூட்டுறவு தணிக்கை இயக்குனர் அவர்கள்.
சார், காலி பணியிடம் ஏதாவது இருக்கா சார்?
காலி பணியிடங்கள்லாம் பதவி உயர்வு, காலி பணியிடம் பதவி உயர்வு வந்து காலதாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் காலி பணியிடம் வந்து தற்போது நிரப்பப்பட்டுள்ளது.
பதவி காலதாமதமா சார்?
பதவி காலம் குறிப்பிட்ட அந்த குருசியல் டேட்டுக்குள்ளே வழங்குறதுல தள்ளி தள்ளி போகுது. இப்போ கூட போஸ்டிங்ஸ் போட்டாங்க, காலதாமதமாக தான் போ போஸ்டிங்ஸ் போட்டாங்க. பேனல் லேட்டாக அப்ரூவல் பண்ணுறாங்க.
Okay sir, thanks.
மத்திய
சொல்லுங்க சொல்லுங்க, பேசு பேசு.
ஏஜி ஆடிட் தணிக்கைக்கு வழங்குவது போன்று கூட்டுறவு தணிக்கை அலுவலர்களுக்கும் அந்த கூட்டுறவு தணிக்கையாளர்களுக்கும் டிஏடிஏ வழங்கப்பட வேண்டும். அவர்கள் தங்குகின்ற அறை அறை வாடகைகளை மத்திய அரசு எப்படி வழங்குகிறதோ அதே மாதிரி வெளி மாவட்டங்களில் பணி மேற்கொள்ளும் போது அந்த அறை வாடகையெல்லாம் அரசு வழங்கப்பட வேண்டும்.
அரசு வழங்கணும்னு கேட்குறீங்களா?
ஆமாம், அரசு வழங்கணும். இதுவரை வழங்கல.
உங்கள் பேர் சொல்லுங்க.
திரு பி சந்திரசேகர், மாநில தலைவர், தமிழ்நாடு கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலர் ஒன்றியம்.
ஓகே.